அன்பார்ந்த மாணவ செல்வங்களுக்கு SMC Maths சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மனமகிழ்ச்சி அடைகின்றோம். தொடர்ந்து எமது SMC YouTube வாயிலாக இணைந்திருங்கள். அதிகம் வீடியோக்களை பார்த்து பயன்பெற வாழ்த்துக்கள்.
இன்றைய தினம் கடந்த வீடியோவின் தொடர்ச்சியாக தரம் 6 மாணவர்களுக்குரிய பகுதி 1 வினாக்களில் 11வது வினாவை அவதானியுங்கள். 240 நிமிடங்களை மணித்தியாலத்தில் தருக. அதாவது ஒரு மணித்தியாலத்தில் 60 நிமிடங்கள் இருக்குது. அப்போ எங்களுக்கு நிமிடங்களில் தரப்பட்டிருக்கு. அந்த நிமிடங்களை மணித்தியாலமாக மாற்றணும்னா என்ன செய்ய போகிறோம்னா 60ஆல் வகுக்கணும். அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், 240 60ஆல் வகுத்து எழுதுவோம். அப்போ 240 நாங்கள் 60ஆல் வகுத்தோம்னு சொன்னால் 4 முறை வரப்போகுது. 4ஆல் 60 பெருக்கினீங்கன்னு சொன்னால் 240, 240லேருந்து 240 கழிச்சிங்கன்னா 0. ஆகவே 240 நிமிடங்கள் என்னவா இருக்க போது 4 மணித்தியாலங்களாக இருக்கும். இவ்வாறு எழுதிக்க எங்களுக்கு 2 புள்ளிகள் கிடைக்கும். நீங்கள் வகுத்து தான் எழுதணும் இல்லை, நேரடியாக தெரிஞ்சால் என்ன செய்யலாம் என்றால் 4 மணித்தியாலங்கள் எழுதலாம். அவ்வாறு எழுதுகிற சந்தர்ப்பத்திலையும் நாங்கள் இதற்கான 2 புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கும். 12வது வினா, அரைவட்டத்திற்கு எத்தனை சமச்சீர் அச்சுக்கள் உள்ளன? அதாவது சமச்சீர் அச்சுக்கள் என்றால் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் பிள்ளைகள், ஒரு இலை அல்லது ஒரு பேப்பர் கடதாசி எடுத்து நாங்கள் ஒரு கோட்டின் வழியை மடிக்கும் போது இரண்டு பகுதியிலும் ஒன்றோடு ஒன்று பொருந்துமாயிருந்தால் அந்த மடிக்கப்பட்ட அந்த கோடு சமச்சீர் அச்சாக இருக்கும். இதுக்குள்ள அரைவட்டத்துக்கு எத்தனை சமச்சீர் அச்சுன்னு கேட்டிருக்கு. அரைவட்டத்துக்குரிய சமச்சீர் அச்சு என்னவா இருக்க போதுன்றால் ஒன்றாக இருக்கும். இப்படி ஒரு அரைவட்டத்தை கீறுவோம். இதுக்குள்ள ரெண்டு பகுதியும் ஒன்றோடு ஒன்று பொருந்தக்கூடிய மாதிரி நாங்கள் மடிப்போமாயிருந்தால் இவ்வாறு ஒரு அச்சு மட்டும் பெறும். ஆகவே அரைவட்டத்திற்குரிய சமச்சீர் அச்சுக்கள் எண்ணிக்கை என்னவா இருக்க போது ஒன்றாக இருக்கும். சரிதானே? ரைட். இனி 13வது வினா இவ்வாறு எழுதினோம்டா 2 புள்ளிகள் கிடைக்கும். 13வது வினா பாருங்க புள்ளிகள், மறை ஐந்திற்கும் நேர் ஐந்திற்கும் இடையில் உள்ள எல்லா இலக்கங்களையும் ஏறு வரிசையில் எழுதுக. அப்ப ஏறு வரிசையில் எழுதுறது உங்களுக்கு தெரியும், குறைஞ்ச பெருமானத்திலிருந்து கூடிய பெருமானம் வரை எழுதி கொண்டு போகிறது. இதுக்குள்ள எங்களுக்கு என்ன சொல்லியிருக்க, மறை ஐந்திற்கும் நேர் ஐந்திற்கும் இடையில் உள்ள, தொடக்கம் என்று சொல்லல பிள்ளைகள், மறை ஐந்திற்கும் நேர் ஐந்திற்கும் இடையில் உள்ள, இப்போ இடையில் உள்ளண்டா மறை ஐந்தும் பெறாது நேர் ஐந்தும் பெறாது. அப்போ இடைப்பட்ட எண்களை நாங்கள் குறிக்கிறதுக்கு எண்கோட்டை நான் இதில் குறிப்பிட்டிருக்கிறேன். எண்கோட்டை குறிப்பிட்டால் எங்களுக்கு ஏறு வரிசைப்படுத்துறது இலகுவாக இருக்கும். ஆக இடைப்பட்ட எண்ணா பாருங்க, மறை 4, மறை 3, மறை 2, மறை 1, 0, 1, 2, 3, 4 இருக்கும். அந்த எண்களை எழுதுவோம். ஏறு வரிசைப்படுத்தினா அதே ஒழுங்கில் எழுதினோம்னா சரி, மறை 4, மறை 3, மறை 2, மறை 1, 0, 1, 2, 3, 4. இவ்வாறு எழுதுகிற சந்தர்ப்பத்தில் 2 புள்ளிகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்த பாருங்க பிள்ளைகள், 14வது வினா, உருவில் எத்தனை கூர்கோணங்கள் உள்ளன? ஒரு நட்சத்திர வடிவம் ஒன்று தரப்பட்டிருக்கு. இப்போ நட்சத்திர வடிவத்தில் பாருங்க, இந்த வெளியில இருக்கிற முக்கோண வடிவமாக இருக்கிற பகுதிக்குள்ள 3 கூர்கோணங்கள் இருக்கு. அவ்வாறு 5 முக்கோணிகள் இருக்கு. அப்போ நான் ஒவ்வொரு முக்கோணிக்குள்ளேயும் உள்ள கூர்கோணங்கள் எண்ணிக்கை நான் அதுக்குள்ளே குறிப்பிடுறேன். அப்போ அதில் 3, அடுத்த வேறுங்க 3, அடுத்த 3, அடுத்த 3, அடுத்த 3. இப்போ 5 முக்கோணிகளுக்குள்ளேயும் இருக்கிற கூர்கோணங்கள் எண்ணிக்கை என்னவா இருக்க போதுன்னா 15 இருக்க போகுது. அப்போ இவ்வாறு நாங்கள் 15 என்று எழுதிக்க அதற்கான 2 புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கும். 15வது வினா, நிலைக்குத்து தளத்தை இனங்காண பயன்படுத்தும் உபகரணத்தின் பெயரை குறிப்பிடுக. இப்போ நீங்கள் அந்த வீடு கட்டக்க உங்களுக்கு தெரியும் பிள்ளைகள், அந்த சுவரை நேராக, அதாவது நிலைக்குத்து தளத்தை சரியாக அமைக்கிறதுக்கு பயன்படுத்துகிற அந்த உபகரணத்தின் பேர் வந்து தூக்கு குண்டு. இதில் ஒரு படம் ஒன்று காட்டியிருக்கிறோம் பாருங்க பிள்ளைகள், அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். வீடு கட்டைக்கு பார்த்திருப்பீர்கள், அது கடைகள் கட்டடங்களில் சுவர் கட்டைக்கு பார்த்திருப்பீர்கள். இந்த உபகரணத்தின் பேர் என்ன? தூக்கு குண்டு. இவ்வாறு எழுதுகிற சந்தர்ப்பத்தில் 2 புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கும். அடுத்து 16வது வினா, தினேஷ் தனது பிறந்த தினத்தை 20ஆம் திகதி பங்குனி மாதம் 2020ஆம் ஆண்டு அன்று கொண்டாடினார். அத்தினத்தை நியம வடிவில் எழுதுக. என்ன சொல்லியிருக்கு? 20ஆம் திகதி பங்குனி மாதம் 2020ஆம் ஆண்டு தினேஷ் என்ன செய்கிறாருன்னா தன் பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிறாராம். அந்த தினத்தை நியம வடிவில் எழுதட்டாம். இப்போ நியம வடிவம் எங்களுக்கு தெரியும் என்ன? ஆண்டு மாதம் திகதி என்ற ஒழுங்கில் எழுதுறதான் நியம வடிவம். அப்போ 2020 பங்குனி மாதம் என்றா 3ஆம் மாதம் 20ஆம் தேதி என்று எழுதினோம்னு சொன்னால் நியம வடிவமாக இருக்கும். அதற்கு 2 புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கும். ரைட். இனி 17வது வினாவை பாருங்க பிள்ளைகள். வெற்றுக்கூட்டை நிரப்புக. அதாவது வெற்றுக்கூட்டில் ஏதோ ஒரு எண் வரணும். அந்த எண்ணிலிருந்து 4929 கழிச்சவன் சொன்னால் எங்களுக்கு விடியாக 8299 கிடைக்குது. அப்ப அந்த வெற்றுக்கூட்டில் வர வேண்டிய எண்ணை காணணும்டா என்ன செய்யணும்டா, அந்த கழிக்கப்பட்ட எண்ணை விடியாக பெறப்பட்ட எண்ணோட கூட்டணும். அதாவது 8299ஓட 4929 கூட்டினோம்டா 13,228 வருது. அந்த எண்ணை வெற்றுக்கூட்டில் எழுதினோம்டா சரி. என்ன செய்திருக்கிறோம்? அந்த விடியா பெறப்பட்ட எண்ணோட கழிக்கப்பட்ட எண்ணை கூட்டினோம்னு சொன்னால் எங்களுக்கு வெற்றுக்கூட்டில் வர வேண்டிய எண் இருக்கும். அதை நாங்கள் 13,228 கண்டிருக்கிறோம். அதை உரிய இடத்துல எழுதுவோம். இவ்வாறு எழுதுகிற சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு 2 புள்ளிகள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரிதானே? ரைட். இனி 18வது வினாவை பாருங்க பிள்ளைகள். 0க்கும் 20க்கும் இடைப்பட்ட எல்லா முதன்மை எண்களையும் எழுத சொல்லியிருக்கிறேன். இப்போ முதன்மை எண்ணா உங்களுக்கு தெரியும், 2 காரணிகளை மட்டும் கொண்ட எண்கள். வேறொரு விதத்தில் சொல்றதா இருந்தால் ஒன்றுக்கொன்று வேறுபட்ட ஒரு சோடி பெருக்க காரணி. அப்ப இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா 0க்கும் 20க்கும் இடைப்பட்ட எல்லா முதன்மை எண்களையும் எழுதணும்னு சொன்னால் முதலாவது இதுக்குள்ள வார எண் என்னவா இருக்க போதுன்னா 2ஆக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா 3. இந்த எண்களுக்கு 2 காரணிகள் மட்டும் இருக்கு. காரணிகள் என்றால் ஒரு முழு எண்ணை மீதி என்று வகுக்கக்கூடிய அனைத்து முழு எண்களும் அவன் காரணியாக இருக்கும். வேறொரு விதமாக சொல்றேன்னு சொன்னால் ஒரு எண்ணை வேறுபட்ட இரு எண்களின் பெருக்கமாக எழுதக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவ்வாறு பெருக்கமாக எழுதப்படுகின்ற அந்த எண்கள் எல்லாம் என்னவா இருக்க போது அவ்வெண்ணின் காரணியாக இருக்கும். இதுக்கு இரண்டு காரணிகள் மட்டும் கொண்ட எண்கள் என்றால் இரண்டும் ஒன்றும் அந்த எண்ணும் பொது காரணியாக இருக்கிற ஒன்றும் அமைகிற எல்லா எண்களும் என்னவா இருக்கும்? முதன்மை எண்களாக இருக்கும். இப்போ அடுத்தா பார்த்தீங்கன்னா 5, அடுத்தது 7, அடுத்த 11, 13, 17, 19. அதாவது 0க்கும் 20க்கும் இடையில் உள்ள முதன்மை எண்கள்னு சொன்னால் 2, 3, 5, 7, 11, 13, 17, 19 அமையும். இவ்வாறு எழுதுகிற சந்தர்ப்பத்தில் 2 புள்ளிகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்த பாருங்க புள்ளிகள் 19வது வினா, வெற்றுக்கூட்டை நிரப்புக. அதாவது 1 மீட்டர் ஒரு கட்டம் ஒன்று தரப்பட்டிருக்கு சென்டிமீட்டர். அப்போ 1 மீட்டர் என்னவா இருக்க போது 100 சென்டிமீட்டர். அடுத்த 1 சென்டிமீட்டர் சமன் ஒரு கட்டம் ஒன்று தரப்பட்டிருக்கு மீட்டர்னு தந்திருக்கு. அப்போ என்னவா இருக்க போது 1 சென்டிமீட்டர் என்னவா இருக்கும்? 100 பிரிச்சு ஒரு பங்கு, அதாவது 100இல் 1 மீட்டராக இருக்க போகுது. இவ்வாறு எழுதுகிற சந்தர்ப்பத்தில் என்னவா இருக்க போது ஒவ்வொரு கட்டங்களுக்கும் உரிய சரியான எண் பெருமானத்தை இட்டோம்னு சொன்னால் ஒரு புள்ளி, மற்றதுக்கு ஒரு புள்ளின்னு சொல்லி 2 புள்ளிகள் பெறக்கூடியதாக இருக்கும். அடுத்த வினாவை பாருங்க, 20வது வினா. மாணவன் ஒருவன் தனது இரு கைகளையும் இரு பக்கமாக நீட்டியவாறு சூரியன் உதிக்கும் திசையை நோக்கி நடக்கும் போது அவனது இடது கை எத்திசையை நோக்கி காணப்படும். அப்ப நீங்கள் ரெண்டு கையை நீட்டிக்கொண்டு பிள்ளைகள் சூரியன் உதிக்கிற திசையை நோக்கி நடந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வாறு நடக்க உங்களுக்கு கேட்டிருக்கு இடது கை காட்டும் திசை என்று கேட்டிருக்கு. அப்போ இடது கை காட்டுற திசை என்னவா இருக்க போதென்றால் வடக்கு திசையாக இருக்கும். அப்போ நாங்கள் சூரியன் உதிக்கிற கிழக்கு திசை நோக்கி இரண்டு கைகளை நீட்டிக்கொண்டு சூரியனை பார்க்குற மாதிரி நேரே நடந்து போவோமா இருந்தால் அதில் இடது கை காட்டி நிற்கும் திசை என்னவா இருக்க போது வடக்கு திசையாக இருக்கும். சரிதானே? இவ்வாறு எழுதுகிற சந்தர்ப்பத்தை நாங்கள் 2 புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கும். எனவே அன்பார்ந்த மாணவ செல்வங்கள், கடந்த வீடியோவின் தொடர்ச்சியாக, அதாவது யாழ் காட்லிக் கல்லூரியில் நடத்தப்பட்ட 2020ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட பகுதி 1 வினாத்தாளில் முதல் 10 வினாக்களுக்கு முதல் வீடியோவில் நான் எவ்வாறு விடையளிக்கலாம் என்பதை கற்றிருந்தோம். இன்று அதன் தொடர்ச்சியாக 11 தொடக்கம் 20 வரையான வினாக்களுக்கு விதம் விடையளிக்கலாம் என்பதனை கற்றிருக்கின்றோம். தொடர்ந்து பகுதி 2 வினாக்களுக்கு விதம் விடையளிக்கலாம் என்பதை அடுத்து வரும் வீடியோக்களில் நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே அதுவரை SMC YouTube வாயிலாக இணைந்திருங்கள். நீங்கள் பயன்பெறுவது மட்டுமின்றி உங்களது நண்பர்களும் பயன்பெறுவதற்கு அதிகம் பகிர்ந்து உதவுங்கள். மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெற்றுச் செல்லும் உங்கள் ஆசிரியர் கே Selva. நன்றி, வணக்கம்.